மக்களே, பிக் பாஸ் சீசன் நைனில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சம்பவம் இன்றைக்கி நடந்திருக்கு மக்களே. ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் இது. ஏன்னா சாண்ட்ரா வந்து வெளியே போயிட்டாங்க. பாரு வந்து எந்த அளவுக்கு விஷமோ அதை விட அதிக விஷமுள்ள ஒரு பூச்சி தான் சாண்ட்ரா. சூனியக்காரி சாண்ட்ரான்னு சொல்லலாம், இல்லை விஷப்பூச்சி சாண்ட்ரான்னு சொல்லலாம். எந்த பேர் போட்டிங்கனாலும் அந்த சாண்ட்ராவுக்கு வந்து பொருந்தும். அந்தளவுக்கு நடிப்பு அரக்கி. ஸோ நடிப்பு அரக்கியை வந்து எப்படா வெளியே அனுப்புவாங்கன்னு காத்துட்டு இருந்தோம். ஆனால் என்ன ஒரு சோகமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கடைசி வரைக்கும் இழுத்து கடைசியில் வெளியே அனுப்பியிருக்காங்க. அதுதான் நினச்ச கடுப்பாகுது. பாருக்கு முன்னாடியே வந்து சாண்ட்ரா வெளியே போயிருக்க வேண்டியது. ஆனால் விஜய் சேதுபதி அவர்களுடைய ரெஃபரன்ஸ் காரணமாக சாண்ட்ராவை ரொம்ப நாள் உள்ளே வச்சுருந்தாங்க. பட் இருந்தாலும் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி சாண்ட்ரா தன்னுடைய தப்புக்கான தண்டனை இன்றைக்கி அனுபவிச்சிருக்காங்க. Sandra is evicted. Sandra முழுக்க முழுக்க ட்ராமா தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லை, கார் டாஸ்க்லேயும் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல சாண்ட்ரா தான் வாய் விட்டுருப்பாங்க, கமருதீன் வாய் விட்டுருக்க மாட்டாங்க. கமருதீனை பார்த்துட்டு காமருதீன் அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு முதல் வார்த்தை ஓப்பன் பண்ணதே சாண்ட்ரா தான். பட் சாண்ட்ராவை யாருமே எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. விஜய் சேதுபதி முதற்கொண்டு மக்கள் முதற்கொண்டு சாண்ட்ரா வந்து கேள்வி கேட்கல. ஏன்னு தெரியல. ஏன்னா தப்பு ஃபுல்லாக சாண்ட்ரா மேலே தான் முதல்ல ஆரம்பிச்சது சாண்ட்ரா தான். பட் சாண்ட்ராவை யாரும் வந்து கண்டிக்கல. பட் இருந்தாலும் தெய்வம் அதற்கான தண்டனை கொடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். Sandra is evicted. Vijay Sethupathi இன்றைக்கி சாண்ட்ரா வெளியே போகிறாங்க அப்படிங்கிறத அஃபீஷியலாக ப்ரொமோவில் சொல்லிட்டாங்க. சரி மக்களே, சாண்ட்ரா ஒரு நடிப்பு அரக்கி அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இதை பற்றின ஒப்பீனியன் கமெண்ட்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.